மதுரையில் கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனையின் மாதிரி வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் கட்டப்பட்டு வரும் நிலையில் அது தொடர்பான மாதிரி வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோ. மதுரை தோப்பூரில் 220 ஏக்கர் பரப்பளவில் 2019 ஜனவரியில் அடிக்கல் என்பது நாட்டப்பட்டிருந்தது. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டுகிற அந்த பணியில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக வருகை தந்து அந்த அடிக்கல் நாட்டு பணியை என்பதை தொடங்கி வைத்திருந்தார். இதனை அடுத்துத்தான் எய்ம்ஸ் மருத்துவமனையானது, அதாவது தென் தமிழகத்தில் அமையுமா அமையாதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கணைகள் தொடர்ந்து எழுப்பி வந்தார்கள். அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தவரையில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி காலகட்டத்தின் பொழுதுதான் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டுகிற பணி என்பது நிறைவு பெற்றிருந்தது. இதனை திமுக கையில் எடுத்து, அதாவது தற்சமயம் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் அன்று நேரடியாக பிரச்சாரத்துக்கு செல்கிற பொழுது ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு நிச்சயமாக இந்த செங்கல் மட்டும்தான் அங்கே இருந்தது, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கான எந்தவித பணிகளும் நடைபெறவில்லை என்று திட்டவட்டமாக கூறியிருந்தார்கள். இதனை அடுத்துதான் தற்சமயம் 2025 இந்த பணிகள் என்பது தொடர்ந்து சுற்றுச்சுவரின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் அந்த உள்வளாகத்திற்குள் சிறிய சிறிய கட்டடப் பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்துத்தான் 2024 கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டு முதற்கட்டமாக கல்வி வளாகம், வெளி நோயாளர் மருத்துவ சேவைகள், மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகள் மற்றும் அத்தியாவசிய சேவை கட்டிடங்கள் போன்றவை கட்டப்பட்டு வருகின்றன. முதற்கட்ட பணிகள் ஓராண்டுக்குள் முடியும். முதற்கட்ட கட்டுமானத்தில் கிட்டத்தட்ட 24% பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், இரண்டாவது கட்டத்தில் மீதமுள்ள உள்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு முழு கட்டுமானமும் பிப்ரவரி 2027க்குள் முடிக்க திட்டமிட்டிருப்பதாக எய்ம்ஸ் செயல் இயக்குனர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தார். அதனுடைய தற்சமயம் அந்த காட்சியில் என்பது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியிலை பார்த்தோமானால் அந்த கட்டடத்தை முடிகிற பட்சத்தில் என்னென்ன விதமான கட்டட அமைப்புகள் மற்றும் வெளித்தோற்றங்களை உள்ளடக்கியுமோ அது போன்ற இந்த மாதிரி காட்சிகள் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி காட்சிகளை பார்க்கிற பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனை இது அழகாக அமையவிருக்கிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என தெரிய வருகிறது. இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் மிகுந்த மனமகிழ்ச்சியில் அடைந்திருக்கின்றனர். அதே சமயம் எய்ம்ஸ் மருத்துவமனை வருகிற சமயத்தில் இங்கே அமைகிற பட்சத்தில் உறுதியாக தென் தமிழகத்தை சார்ந்திருக்கிற பல்வேறு நோயாளிகள் மிகுந்த பயன்பெறுவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என தெரிய வருகிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை அமையுமா அமையாதா என்ற அரசியல் கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டு தற்சமயம் 24% பணிகள் என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. வருகிற 2027க்குள் முழுமையான பணிகள் என்பது நிறைவு பெறுவதில் எந்தவித மாற்றமும் இல்லை என இந்த மாதிரி காட்சிகள் மூலமாக தெரிய வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.